சீர்கெட்டு போயிருந்தோம். கொலை கொள்ளை என்பது போதை மருந்து பழக்கத்தால் அதிகமாகி இருக்கிறதும், பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை, அது சிறு குழந்தையிலிருந்து வயதான மூதாட்டி வரை வீடுகளிலே தனியாக இருப்பவர்களுக்கும் பெரிய கொடுமைகள் இழைக்கப்பட்டதெல்லாம் பார்த்திருப்பீங்க, கொலைகள்லாம். இவ்வளவு இருந்தும் 24 பாராளுமன்ற தேர்தலிலே திமுக 39 தொகுதிகளிலும் தமிழ்நாட்டிலே வெற்றி பெற்றிருப்பதுதான் நமக்கெல்லாம் உறுத்தி கொண்டிருக்கிறது. அதை திமுகவை எதிர்க்கின்ற அத்தனை கட்சிகளும் சுய பரிசோதனை செய்து கொண்டு அது சரி செய்துதான் அதை சரி செய்வதன் மூலம்தான் வருகிற தேர்தலில திமுகவை வீழ்த்த முடியும். ஏன்னா திமுக கூட்டணி பலம் இருக்கு. இன்னும் சொல்ல போனால் அவர்கள் ஆட்சி அதிகாரத்தோட வலிமையாக இருக்கிறார்கள். இன்னும் என்டிஏ கூட்டணியில இருந்த சில கட்சிகளோடு அவர்கள் பேசிக் கொண்டிருப்பதாகத்தான் தகவல் வருகிறது. என்டிஏ கூட்டணியில இருந்த சில கட்சிகள் பிளவுபட்டு இருக்கிறது. இன்னொன்று தவெக என்ற புதிய வரவு வேறு இருக்கிறது. இதையெல்லாம் என்னவென்று திமுகவை வீழ்த்த வேண்டும் என்று உண்மையிலேயே நினைக்கின்ற கட்சிகள் அதையெல்லாம் உறுதியாக சரி செய்யவில்லை என்றால் திமுகவை வீழ்த்துவது மிகவும் கடினமாக இருக்கும் என்பது நான் யதார்த்தமாக சொல்கிறேன். அதுக்காக திமுகவோட கூட்டணி போறேன் அப்படி இப்படின்லாம் சொல்லல. நேற்று கூட உங்கள்கிட்ட சொல்ல, தவெக தலைமையில ஒரு பலமான கூட்டணி அமைந்தால் அது திமுக கூட்டணியை வீழ்த்துவதற்கு வாய்ப்பு இருக்கிறதுன்னு சொன்ன உடனே திமுக நான் பாக்குறேன், நீங்க ஹெட்லைன்ல தவெக தலைமையில பலமான கூட்டணி அமைப்புலாம் சொல்லல, தவெக தலைமையிலும் கூட்டணி அமைய வாய்ப்பு இருக்கிறது, 4 முறை போட்டி இருக்கும் என்று சொன்னேன். அதுல நண்பர் சீமான் தனித்து போட்டிடுவார். தேசிய ஜனநாயக கூட்டணி, ஆளும் கட்சி திமுக கூட்டணி, அதை தாண்டி தவெக தலைமையில் ஒரு கூட்டணி அமைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா அண்ணன் செங்கோட்டையன் போன்ற மூத்தவர்கள் எல்லாம் இன்றைக்கு அந்த இயக்கத்திலே இணைந்து அவர் கூட்டணிக்காக பல முயற்சிகள் செய்வதை நாம் கேள்விப்படுகிறோம். தவெக தலைமையில் ஒரு வேளை கூட்டணி அமைந்தால் அது என்டிஏ கூட்டணியை 3வது இடத்திற்கு தள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இது ஏதோ பழனிசாமி அவர்கள் மீது எனக்கு தனிப்பட்ட வருத்தத்தினால சொல்லல, யதார்த்தத்தை சொல்றேன். இப்ப நான் பேசுறது எல்லாமே யதார்த்தத்தை பேசுகிறேன். திமுக மீது இத்தனை குற்றச்சாட்டுகள், இத்தனை போராட்டம், நீங்கள் சொன்னது போல நகராட்சித்துறை உட்பட பல துறைகளிலே ஊழல் முறைகேடுகள், குற்றச்சாட்டுகள், பகுதி நேர ஆசிரியர்களை நிரந்தரம் செய்கிறேன் என்று சொன்னார்கள், பகுதி நேர மருத்துவர்கள் செவிலியர்களை நிரந்தரம் செய்வோம் என்று சொன்னார்கள், அதுபோல இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கி தருவோம் என்றார்கள். தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் மூலம் தேர்வுகள் நடைபெற்று அதன் மூலம் இந்த 4.5 ஆண்டுகளில் எத்தனை பேருக்கு வேலைவாய்ப்பு வந்தது என்றே தெரியவில்லை. வெளிநாட்டு முதலீடுகள் மூலம் என்ன வளர்ச்சி ஏற்பட்டிருக்கிறது, எத்தனை தொழிற்சாலைகள் வந்திருக்கிறது, எவ்வளவு பேருக்கு வேலைவாய்ப்பு வந்திருக்கிறது என்பதெல்லாம் எதுவுமே தமிழ்நாட்டு மக்களுக்கு எந்த ஒரு பயனும் இல்லாத சூழ்நிலையிலும் பாராளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி வெற்றியை முழுவதும் வெற்றி பெற்றதற்கு காரணம் என்பதை என்ன என்பதை திமுகவை உண்மையிலேயே வீழ்த்த வேண்டும் என்று நினைக்கின்ற கட்சிகள் அதை சுய பரிசோதனை செய்து அதையெல்லாம் சரி செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் திமுக இன்றைக்கு மிருக பலத்தோடு இருக்கிற திமுகவை, ஆட்சி அதிகாரத்தோடு இருக்கிற திமுகவை வீழ்த்த முடியும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை.
சார், மதுரை, திருப்பூர் போன்ற நகரங்கள்லாம் வந்து குப்பை நகரமா மாறிட்டு இருக்கு. திராவிட மாடல் ஆட்சியில இந்த தூய்மை திடக்கழிவு மேலாண்மை திட்டத்துல தோல்வி அடைந்தது.
அதான் சொல்றேன், அனைத்து துறையில் பார்க்கிற செய்தி தான். எனக்கு தெரியாத ஒன்றை நானா இட்டு கட்டி பேச விரும்பவில்லை.
சமீப நாட்கள் பேட்டிகள்ல தவெக பத்தி நீங்க வந்து நல்ல விதமா சொல்றீங்க, தொடர்ந்து பாசிட்டிவா பேசுறீங்க. வந்து அமமுக வந்து தவெக கூட்டணிக்கு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிற மாதிரியே தெரியுது.
உங்களுக்கு அப்படி தெரியுது. நான் யதார்த்தத்தை, நாட்டு நடப்ப, இருக்கிற நிலைமைய சொல்றேன். அந்த கட்சியை பத்தி எந்தவித அச்சமும் இல்லாமல், எந்தவித பொறாமையும் இல்லாமல் நான் மற்ற கட்சிகளை பற்றி எனது கருத்தை சொல்றேன். அப்படி நான் சொல்கின்ற பொழுது உங்களை போன்ற ஊடகத்துறையை சேர்ந்த நபர்கள் தமிழ்நாடு முழுவதும் நான் செல்கின்ற இடங்களிலும் சர்வே எடுக்கிற நிறுவனங்களிலே சேர்ந்தவர்கள் எனக்கு நண்பர்களாக இருப்பவர்கள் சொல்கின்ற விதத்திலும் தவெக என்பது இன்றைக்கு ஒரு வளர்ந்து வருகின்ற கட்சியாக தெரிகிறது. நான் முதலே சொன்ன ஆகஸ்ட் மாசத்திலே மறைந்த திரு விஜயகாந்த் அவர்கள் எப்படி 2006 தேர்தலில் வந்தப்ப அது எல்லா கட்சிகளையும் பாதித்து ஒரு இம்பாக்டை தமிழ்நாட்டு அரசியல் உருவாக்கினதோ அது போல விஜய் அவர்களின் வருகை. ஏன்னா காரணம், சினிமா துறையில 30 ஆண்டுகளாக ஒரு உச்சபட்ச நடிகராக இருந்து இன்றைக்கு அரசியலிலே வருகின்ற பொழுது இளைஞர்கள், இளம் பெண்கள், அவருக்கு நிறைய ஆதரவாக கூட்டங்களிலே திரள்வதையெல்லாம் பார்த்த பிறகு எனக்கு உள்ள அரசியல் ஞானத்திலும் அரசியல் அனுபவத்திலும் மற்றவர்கள் சொல்வதிலும் வைத்து நான் யதார்த்தத்தை சொல்றேன். அதுக்காக நாங்க போயிடுவேன் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அது சரியில்லை.
வெளிச்சம் மட்டும்
ஸ்பேடிஸ் ஸ்பேடுன்னு சொல்ற, அவ்வளவுதான். நாங்கள் எந்த கூட்டணிக்கு செல்ல வேண்டும் என்பதை பற்றி இன்றும் நாங்கள் முடிவெடுக்கவில்லை.
தமிழ்நாடு முதல்
நாங்கள் ஒன்றை மாத்திரம் சொல்கிறோம், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இடம்பெறுக போகின்ற கூட்டணி தான் வெற்றி கூட்டணியாக இருக்கும். அந்த கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை தவிர்த்துவிட்டு எந்த ஒரு கூட்டணியும் ஆட்சி அமைக்க முடியாது என்பது மாத்திரம் நிதர்சனமான உண்மை. இது அதீத நம்பிக்கையில் சொல்லவில்லை, உண்மை சொல்கிறேன்.
நீங்க அந்த ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு கேட்பீங்களா?
வெற்றி கூட்டணி எப்ப சார் அறிவிப்பீங்க?
ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு உங்களுக்கு பங்கு.
இல்ல, கூட்டணி அமைகிற சூழ்நிலையை பொறுத்து அதை பத்தி செக் பண்ணிக்க. முதல்ல நாங்க எங்கள் கட்சியை பலப்படுத்தி வருகிறோம். 19, 21, 24 தேர்தலை தாண்டி தமிழ்நாடு முழுவதும் எங்கள் இயக்கம் பலப்பட்டு வருகிறது. எங்களை நாங்கள் தவிர்க்க முடியாத சக்தியாக வளர்ந்து கொண்டிருக்கிறோம்.